SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். ஹாலிவுட் மூவிஸ்ல எல்லாம் வானத்திலிருந்து ஏதோ ஒரு கல்லு விழுகும், அதனால உலகமே மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சு இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேர் உயிருக்காக போராடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான கதைக்களம் கொண்ட நிறைய திரைப்படங்களை நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் உண்மையாகிற மாதிரி தான் அபோபிஸ் அப்படின்ற சிறுகோள் பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறதா விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இது பூமியில விழுந்தா பெரிய அழிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதை பற்றிய டீட்டெயிலை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். விண்வெளியில விண்வெளி ஆராய்ச்சியாளர்களால் 2004வது வருஷம் அபோபிஸ் அப்படின்ற ஒரு சிறுகோள் கண்டுபிடிக்கப்படுது. இதுக்கு எகிப்திய கேயாஸ் கடவுளினுடைய பேரை தான் வச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டதில் இந்தியாவினுடைய மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலான INS Vikramaditya, அப்புறம் அகமதாபாத்தில் இருக்கிற நரேந்திர மோடி கிரிக்கெட் ஸ்டேடியம் இதையெல்லாம் விட பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறுகோள் 340ல இருந்து 450 மீட்டர் விட்டம் கொண்டதாகவும் இருக்கலாம் அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்களாம். இப்போ என்ன ஆச்சுன்னா, பூமியில இருந்து 32,000 கிலோமீட்டர் உயரத்துல இருக்கிற இந்த சிறுகோள் வேகமா பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அளவுல இருக்கிற வேற எந்த சிறுகோளும் இதுவரை பூமிக்கு வந்ததில்லைன்னு சொல்லப்படுது. பொதுவா 140 மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு சிறுகோள் பூமிக்கு வந்தாலே அது அபாயகரமா கருதப்படுற சூழ்நிலையில இந்த சிறுகோளோ 340லிருந்து 450 மீட்டர் விட்டம் கொண்டதா கருதப்படுது. பூமிக்கு வந்தா ரொம்பவுமே மோசமான சூழ்நிலை. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா கண்ட அளவிலான பேரழிவு ஏற்படும் அப்படின்னு இஸ்ரோ கணிச்சிருக்காங்க. விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்ததுல 2029வது வருஷம் ஏப்ரல் 13ஆம் தேதி இந்த சிறுகோள் பூமிக்கு பக்கத்துல வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பொதுவா பூமிக்கு தொடர்பில்லாத மற்ற கோள்கள் பொருட்கள் கிட்ட இருந்து பூமியை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற கண்காணிப்பு கருவி, பகுப்பாய்வு கருவிகளின் மூலமா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இந்த சிறுகோளை நெருக்கமா கவனிச்சுக்கிட்டு வருதாம். இந்த சிறுகோள் பூமியை தாக்குறதுனால பெரிய அழிவு ஏற்படலாம் அப்படின்ற கவலை இருந்தாலும் சில ஆய்வுகள் 2029வது வருஷம் ஏப்ரல் மாதம் இந்த சிறுகோள் பூமியை தாக்காம விலகி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விண்வெளி பொருட்களுடைய கண்காணிப்பு அப்புறம் பகுப்பாய்விற்கான இஸ்ரோ நெட்வொர்க்கின் தலைவர் AK Anilkumar சொல்றப்ப சிறுகோள்கள் மோதுறதுனால உலகளாவிய இடையூறு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பூமிக்கு அழிவு கொடுக்கக்கூடிய முதல் சிறுகோள் இதுதானா அப்படின்னு யோசிச்சா அதுதான் இல்லை. இதுக்கு முன்னாடி கூட நிறைய சிறுகோள்கள் பூமியை நோக்கி வந்திருக்காம். 2013வது வருஷம் ரஷ்யாவில் 20 மீட்டர் விட்டம் கொண்ட சிறுகோள் விழுந்ததுனால 1500 பேருக்கு மேல காயம் பட்டிருக்காங்க. 7200 கட்டிடங்கள் சேதமாகிருக்கு. அதே மாதிரி 1908வது வருஷம் ரஷ்யாவில் 30 மீட்டர் விட்டம் கொண்ட சிறுகோள் மோதிருக்கு. இதுல 80 பில்லியன் மரங்கள் அழிஞ்சதாகவும் சொல்லப்படுது.
இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமாக மெக்சிகோவில் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி 10லிருந்து 15 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட சிறுகோள் தாக்குனதுனால தான் டைனோசர் அப்புறம் பூமியில் இருந்த ஏறத்தாழ 70% உயிரினங்கள் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. எப்படியோ 2029 ஏப்ரல் மாதம் வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருந்தாதான் அபோபிஸ் பூமிக்கு வருதா இல்லை பூமியை விட்டு விலகி போகுதா அப்படின்றதெல்லாம் தெரியும்.